டாலடிக்கும் முகம் அப்படிங்கிறது வந்து எங்களோட தயாரிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ஃபேஷியல் ப்ளீச் அப்படிங்கிறது அது என்ன மாதிரியான ஒரு எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது வந்து டாலடிக்கும் முகம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த டாலடிக்கும் முகம் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஷைன் கொடுக்கும், ப்ளஸ் நல்ல கம்ப்ளெக்ஷனையும் ஹைலைட் பண்ணி காமிக்கும். சில ப்ராடக்ட்னா சில தயாரிப்புகள்லாம் எப்படி இருக்கும்னா அது வந்து கம்ப்ளெக்ஷனை கூட்டி காமிக்கும், but it will end up with dryness. ஆனால் இதில் நம்ம சேர்க்குற எல்லா ரா மெட்டீரியல்ஸும் எப்படின்னா ஷைன் கொடுக்கும், அதே சமயத்தில் நல்ல ஒரு கலரும் தூக்கி காமிக்கும். இதில் வந்து என்னென்னா அமோனியா மிக்ஸ் கிடையாது. அமோனியா மிக்ஸ் பண்ணோன்னா அது வந்து it becomes again கண்டினியூஸாக நம்ம கண்ணுக்கு கீழெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. என்ன போடுறோம் அப்படின்னு கேட்டால் வெள்ளரி விதை போடுவோம், கசகசா போடுவோம், அதை தவிர பார்லி கலப்போம். ப்ளஸ் இந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, உருளைக்கிழங்கோட நல்லா சீவிட்டு அதை வளர்த்தி we will make a powder. அதுதான் வந்து இதில் ஒரு ப்ளீச்சிங் ஏஜெண்ட்டாக ஒர்க் பண்ணுறது. ஸோ ப்ளீச்சிங் ஏஜெண்ட்டாக இருக்கிற உருளைக்கிழங்கு பவுடரோட இது மாதிரி எண்ணெய் பசை இருக்கிற கசகசா, வெள்ளரி விதை இந்த பவுடரெல்லாம் கலக்கும்பொழுது டால் அடிக்கும் முகம் உங்களுக்கு கிடைக்கிறது.